எவ்வளோ பேருக்கு இது போன்ற பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்றால் அதுக்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பெண்கள் அதிகமாக வந்திருக்கீங்க, அதனால் நான் அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தலைவரும் எம்ஜிஆர் இருக்கும்போது பெண்கள் வாக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு தான் அதிகமாக வாக்கு விழும். ஏன்னா அவர் நடிக்கும் போது அந்த மாதிரியோட அவரோட ஸ்டைல் அப்படி தான் இருக்கும். பெண்களை காப்பாற்றுற மாதிரி, பெண்களுக்கு உதவி செய்கிற மாதிரி. அதனால் பொதுவாகவே இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அப்படி தான் இருக்கும். பெண்கள் வாக்கு, அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது பார்த்தீங்கன்னா பெண்கள் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் அதிமுக, அதான் குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களுக்கு. ஆனால் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தாங்க. அவர் ஒரு பத்து பதிமூணு ஆண்டுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மக்களால் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தார். ஆனால் இந்த பெண்களுக்கு எம்ஜிஆர் என்ன செய்தார், கலைஞர் என்ன செய்தார்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். ரெண்டு பேருமே இல்லை. ஆனாலும் தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம், நீங்கள்லாம் வந்திருக்கீங்கன்னா கலைஞர் என்ன செய்தார் பெண்களுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, முத முதல்ல எண்பத்தி ஒன்பது தலைவர் ஆட்சிக்கு வராரு. அதான் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு. அப்போ தலைவர் என்ன கொண்டு வராருன்னா, வீட்டில் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுங்க. பொதுவாக பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இருக்காது, அது சொத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். அப்போ தான் தலைவருக்கு ஒரு சிந்தனை வந்தது, சொத்துல சம உரிமைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை அரசு இதழில் வெளியிட்டார். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, எம்ஜிஆருக்கு வாக்களித்தார்கள் பெண்கள். ஆனால் தலைவர் அப்போ கூட என்னடா எல்லா லேடிஸும் அங்கே தானே ஓட்டு போடுறாங்க அப்படின்னு தலைவர் நினைக்கல. ஓட்டு போடுறாங்களே இல்லையோ, நம்ம கடமை. ஏன்னா ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வாய்ப்புகளும் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பம் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்குன்றதுக்காக தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அப்போவே சொத்துல பெண்களுக்கு சம உரிமைன்னு கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்துங்க, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பு, அது யார் கொடுத்தாங்கன்னு ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த சிந்தனை வந்ததா? வரல. பெண்கள் உண்மையாக ஜெயலலிதா விரும்புவாங்க. ஏன்னா ஒரு ஆண் ஆதிக்கம் மிகுந்த சமுதாயத்தில் ஒரு பெண் தனியாக வந்தாங்களே அப்படின்றதுனால பெண்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அது இயற்கை தான். என் நண்பர் ஒருத்தன் பக்கா திமுககாரன், அவன் அவன் வீட்டுக்கு போயிருந்தான், புது வீடு கட்டியிருந்தான். அந்த வீட்டுக்கு போயிருந்தேன், அவன் எல்லா ரூமும் காமிச்சிட்டு இருந்தான். அந்த பீரோ திறந்து காமிச்சான், உள்ளே பார்த்தா ஜெயலலிதா படம் ஒட்டி இருந்தது. இது யார் பீரோடானா என்னோட ஒய்ஃப் விடுறான்னா. என்னடா என்ன அது என்ன தெரியல, ஜெயலலிதாவை பிடிக்கும். அந்த மாதிரி மறைஞ்சிட்டாங்க. அவங்கள நம்ம குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க யாரும். அந்த மாதிரி மறைஞ்சிட்டாங்க, நம்ம குறை சொல்லலை. அந்த ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஆனால் ஜெயலலிதா கூட தோணலை பெண்களுக்கு அந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ற எண்ணம் அந்த பெண் அந்த பெண் ஜெயலலிதா அம்மையாருக்கு கூட தோணலை. ஆனால் தலைவர் கொடுத்தாரு. இன்றைக்கு ஐம்பது சதவீதம் இன்னைக்கு எது வேலை வாய்ப்பு, அரசியல், கல்வி எல்லாத்துலேயும். உதாரணத்துக்கு இங்கே ஸ்டேஜில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பன்னெண்டு மாமன்ற உறுப்பினர் நம்ம ஆலந்தூரில், அதில் ஆறு பேர் பார்த்தீங்கன்னா மகளிர் தான் இருக்காங்க. சம உரிமை எது அரசியலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆண்களுக்கு நிகராக கொடுத்தவர் நம்முடைய தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கலைஞருக்கு எப்பொழுது ஆ எட்டு பேர் இன்னைக்கு பன்னெண்டு பேர் பன்னெண்டு மாமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் மகளிர் இருக்காங்க. அது யார் கொண்டு வந்தது? யார்? ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வரல, தலைவர் கலைஞருடைய ஆட்சியில் இன்னைக்கு நம்முடைய தளபதி அதே வழியில் வந்து இன்னைக்கு எட்டு பேர் மாமன்ற உறுப்பினர்கள். அது பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். பெண்களுக்கு என்ன செஞ்சாங்க, என்ன செய்யலைன்றதை மட்டும் யாராவது அதிமுககாரங்க கூட்டம் போட்டு கூட சொல்லட்டும். அதே மாதிரி இதெல்லாம் போட்டோம். அதன் பிறகு தொண்ணூற்றி ஆறு தலைவர் கலைஞர் அவர்களை நீங்கள் நாமெல்லாம் சேர்ந்து தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க ஐடி ஃபீல்டுக்கு போனோன்னா ஒன்று பெங்களூர் போகணும், இல்லைன்னா ஹைதராபாத் போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், வேலைக்கு நம்ம அங்கே தான் போயிட்டு இருந்தோம். முத முதல்ல தமிழ்நாட்டில் டைட்டல் பார்க் ஓப்பன் பண்ணவர் வந்து தலைவர் கலைஞர் தான். ஐடி ஃபீல்டு தமிழ்நாட்டுக்கு வந்ததே தலைவர் கலைஞர் ஆட்சி. அந்த தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஐந்தாண்டு காலம் அத்தனை துறையிலையும் தமிழகம் ரெண்டாவது இடத்து வந்ததுன்னா எம்ஜிஆர் ஆட்சியில் பதினாலாவது இடத்துல இருந்தது, ஜெயலலிதா ஆட்சியில் பன்னெண்டாவது இடத்துல இருந்து நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியலனா உங்கள் பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதம் எப்போ வந்ததுன்னு. ஒவ்வொரு முறை திமுக ஆட்சி வரும்போது தான் தமிழகம் எல்லா துறையிலையும் வளர்ச்சி அடையுது. இங்கே சென்னையிலேருந்து நீங்கள் இந்த ஓஎம்ஆர் ரோடெல்லாம் போகிறீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த தொழிற்சாலை ஒட்டுமொத்தமாக யாரோட ஆட்சியில் வந்தது? இந்த பக்கம் காஞ்சிபுரம் போங்க, அந்த பக்கம் நீங்கள் எந்த பக்கம் போனாலும் இருக்கிற அத்தனை தொழில், பேனா தொழிற்சாலை, டயர் தொழிற்சாலை, கார் தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, நீங்கள் எந்த தொழிற்சாலை எடுத்தாலும் அந்த கல்வெட்டில் தலைவர் கலைஞர் பேரும் நம்முடைய தளபதியார் பேரும் தான் இருக்கும். அத்தனை தொழிற்சாலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் வந்திருக்கு. அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஏன்னா இவங்க செஞ்சதையே சொல்கிறாங்க, செஞ்சதை தான் சொல்ல முடியும், நாங்கள் செய்யாதது எதுவுமே சொல்லலை. இன்னொன்று உதாரணம் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா பீரியட், அதுக்கு முன்னாடி பீரியடு நம்மளோட கவர்மெண்ட். அப்போது நம்மளுடைய நகரமன்ற தலைவராக அண்ணன் பாரதி அவர்கள் இருந்தாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டிஆர் பாலு. அப்போ என்ன பண்ணா மவுண்ட்டில் இருந்து கிராஸ் பண்ணி ட்ரெயினை விட்டு கிராஸ் பண்ணி வந்தோன்னா ரோடை கிராஸ் பண்ணி வரணும். அப்போ என்ன பண்ண, ஒரு அண்டர் கிரவுண்டு சப்வே ஒன்று ஓப்பன் பண்ணணும். அப்போது நகராட்சியில் நகராட்சியோட ஃபண்டு வந்து ரோடு போடுறதுக்கு லைட்டு போடுறதுக்கு தான் சரியாக இருக்கும். அப்போ பாரதி என்ன பண்ணாங்க, பாரதி என்ன நம்ம எம்பி கிட்ட பேசி ஒரு ஃபண்டு கொடுங்க, இது மாதிரி ஒரு சப்வே ஒன்று போடலாம் அப்படின்னு. ஓகே, அவர் என்ன சொல்லிட்டார், நான் தரேன், நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். சரி, அப்போ அடிக்கல் நாட்டு விழா. அப்போது எங்கள்கிட்டலாம் சொல்லிட்டு போகிறார் பாரதி, என்னப்பா நான் போயிட்டு தலைவர் டேட் வாங்க போகிறேன் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேட் வாங்க போகிறார். ரெண்டு பேருமே போகிறாங்க. யார்? நம்ம எம்பியும் நம்ம சேர்மனும் ரெண்டு பேரும் போகிறாங்க. தலைவரை பார்க்குறாங்க. இது மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு சப்பே ஓப்பன் பண்ண கட்ட போகிறோம், அதுக்கு நீங்கள் வந்து அடிக்கல் நாட்டு. இதெல்லாம் நடந்த சம்பவம், எதுவும் கதை கிடையாது, இது நடந்த சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ தலைவர் சொல்கிறாரா, அடிக்கல் நாட்டு விழா அதெல்லாம் நான் வரல போப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து கூப்பிட்டு எப்போ நீ ஓப்பன் பண்ணுவேன்னு கேட்டுருக்கார். கரெக்டாக ஒரு எழுபது நாளில் பண்ணிவிடுவேன்னாராம். அவரோட உடனே உதவியாளரை கூப்பிட்டு இன்னிலேருந்து அது எழுபது நாள் டேட்டு நான் அதை நோட் பண்ணுனாராம். நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் என்னை கூப்பிடக்கூடாது, எழுபதாவது நாள் நாங்கள் வந்து நிற்பேன், அதுக்குள்ளே அந்த வேலை முடிஞ்சிருக்கணும்னு சொன்னாராம். சரி, நீங்கள் திரும்ப போது மறுபடியும் கூப்பிட்டாராம். ஏன் நான் இப்படி சொன்னேன் தெரியுமா அப்படின்னு. இல்லை நான் சொல்லுங்க, நான் எனக்கு தான் சொன்னாராம். அந்த ஜெயலலிதா பீரியடில் எத்தனை தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. நீங்கள் போகிற வழியில் முன்னாடி ஒரு நூறு காரு, பின்னாடி இதெல்லாம் நம்ம அரசாங்க பணம், நம்மளோட வரி பணம், ஃபுல்லாக காரு, பேனரு, கட் அவுட்டு, பத்திரிகையில் விளம்பரம், கண்ணா பின்னான விளம்பரம் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த கம்பெனி வராது. முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, அறநூறு கோடி இதெல்லாம். ஒரு நாள் தலைவர் வந்து காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கார். அப்போ பார்த்தா சைடில் கல்வெட்டுங்கெல்லாம் அடுக்கி வச்சிருந்துதான். அப்போ அவர் கேட்டிருக்காரு, இது என்ன இங்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்காரு, அது என்னன்னு கேட்டாராம். போன பீரியடில், அந்த அம்மையார் பீரியடில் இதெல்லாம் வந்து கல்வெட்டு அடிக்கல் நாட்டினாங்க, அது ஒன்றுமே நிறைவேறல, அதெல்லாம் எடுத்து அந்த அடுக்கி வச்சிருக்காங்க, பல கோடி ரூபாய் செலவு. அப்போ தான் சொன்னாராம் நம்ம அமைச்சருக்கு, நம்ம எம்பி கிட்டையும் சேர்மன்ட்டையும் சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு தவறு நம்ம செஞ்சிடக்கூடாது, நம்மளோட வரி பணம் வீணாகக்கூடாதுன்னு தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கேயும் நான் அடிக்கல் நாட்டு விழாக்கு நான் வரமாட்டேன், திறப்பு விழாக்கு மட்டும்தான் வருவேன்னாரு. அவரோட தொலைநோக்கு பார்வையை பாருங்க தலைவருக்கு. சும்மா விளம்பரத்துக்காக ஆட்சி செய்யல. அந்த எழுபது நாளில் அறுபது நாளுக்குள்ள அந்த சுரங்கப்பாதை கட்டி முடிக்கப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அதை திறந்து வச்சாங்க. இதுதாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிதாங்க இந்த இயக்கம் வளருது. இந்த இயக்கம் எப்பொழுதெல்லாம் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இத்தனையும் நான் சொல்லிட்டு வரேன். எண்ணற்ற திட்டங்கள் தலைவரோட. இன்னைக்கு தளபதியோட ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா மகளிருக்கு முத முதல்ல நீங்கள் நீங்கள் சுய உதவி குழுவில் இங்கே இருக்கிற மகளிர்லாம் ரொம்ப பேர் இருக்கீங்க. முத முதல்ல நம்ம ஏரியாவில் தான் அதிகபட்சமாக சுய உதவி குழு இந்த பகுதியில் தான் உருவானது, ஆலந்தூர் பகுதியில் தான். அது குறிப்பாக அந்த சப்வேலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிக மகளிர் சுய உதவி குழுகிற பகுதி இந்த பகுதி தான். சுய உதவி குழு ஆரம்பித்ததும் தலைவர் கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்து வச்சார். இன்னைக்கு தளபதி அவர்கள் அத்தனை பேருக்கு பேங்க்ல லோன் கொடுக்குறாங்களே, அந்த லோனை வாங்கி தான் இன்னைக்கு நீங்கள் வந்து சிறப்பாக அந்த ஒரு தொழில் செய்கிறீங்க. அந்த மூலியமாக வர வருமானத்தை வச்சு அந்த பேங்க் லோனையும் அடைச்சிக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் லோன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சுய உதவி குழு ஆரம்பித்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்வோம். அதற்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்க எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு, நாங்கள் வரோம், உங்களுக்காக பணியாற்றுறோம். இந்த இந்த வட்டத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன செஞ்சாங்கன்றது எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்துரைப்பார்கள். என்னை பொறுத்தவரையில் என் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பு தருகின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த தமிழகம் சிறக்கும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் பயனடைந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி இல்லாதவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த விடுபட்டவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். கூடிய விரைவில் அவர்களுக்கும் அந்த உரிமை தொகை கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் உங்களுக்கு நம்முடைய மண்டல குழு தலைவர் தெரிவிப்பார்கள். நம்முடைய அமைச்சர் வருவார், எப்பொழுது என்று சொல்வார். அந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி நாங்களே வருவோம். அந்த அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் உங்களை வீடு தேடி வருவது வந்து உங்களுக்காக பணியாற்ற நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ மேடை பேச்சோடு இது மறைய போவதில்லை, ஒழிய போவதில்லை. தினந்தோறும் உங்களை பார்ப்போம். உங்களுக்கு உங்களுடைய குறைகளை கேட்டறிந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்காக பாடுபடும்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.